அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி ஆத்தூர், மல்லூர், நாமகிரிப்பேட்டை, சேலம் பகுதியில் செயல்படும் சாகோ ஃபேக்டரியிலிருந்து மரவள்ளி கொள்முதல் பண்ணுறதுக்கு என்ன பாயிண்ட் ரேட் நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க, ஒரு பாயிண்ட்டுக்கு இருபத்தெட்டு பாயிண்ட் அடிப்படையில் என்ன விலை கிடைக்கும்னு சொல்லி பார்க்கலாமுங்க. இன்றைக்கி தாய்லாந்து கிழங்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு இரநூத்தி அறுபது ரூபா நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாங்க. இருபத்தெட்டு பாயிண்ட் வந்தால் இந்த விலைங்க. அதே மாதிரிங்க முள்ளுவாடி கிழங்குக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு இரநூத்தி நாற்பது ரூபாங்க. ஒரு டன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாங்க. இருபத்தெட்டு பாயிண்ட் வந்தீங்கன்னா இந்த ரேட்டுங்க. மேலும் இப்போ நம்ம சொன்னக்கூடிய விலையிலிருந்து தான் கிழங்கு எடுக்கிற கூலிங்க, ஏற்று கூலி, இறக்கூலி, சாப்பாட்டு காசு, மண் கழிப்பு, இது எல்லாமே கழிச்சுக்கிட்டு தான் மிச்ச காசை கையில் கொடுப்பாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S C Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் இப்போ விற்பனையாகிற இந்த மரவள்ளி கிழங்கு விலை குறைஞ்சு தான் இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியுங்க. ஏன் இந்த விலை குறைஞ்சிருக்குது, மேலும் வந்து விலை ஏறுமா அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு உங்கள் பகுதியில் என்ன ரகம் மரவள்ளி கிழங்கு சாகுபடி பண்ணிக்கிறீங்க, அது எவ்வளோ மகசூல் கிடைக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.